So நம்ம வாழ்க்கையில சில சில நேரங்களில் வந்து நாமே நம்ம வாழ்க்கையை வந்து புரியாம நடத்திட்டு போறோம். ஸோ அதே மாதிரி தான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நான் அதே தான் சேமா நினைக்கணும், அதுதான் உண்மை, அதுதான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டா இருக்கிறது எனக்கு கரெக்டா இருக்கணும்னு அவசியமும் இல்லை. ஸோ நம் வாழ்க்கையை நம்ம ஒரு ஒரு பக்கம் மட்டும்தான் பார்க்கிறோம். அந்த அந்த பார்வையை மாற்ற வைக்கிறதுக்காக வழிகள் தான் கரெக்டா ரைட்டா இருக்கணும், கரெக்டான பாதைக்கு போகணும், கரெக்டான இதுல இருக்கணும் அப்படின்னா இந்த 8 பாதைகளை வந்து நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா, நான் சொன்னேன்ல அந்த எக்ஸாம்பிள் வந்து மற்ற வாழ்க்கையில என்ன மற்ற பக்கத்தை பார்க்காம வந்துட்டு மற்றவங்களை வந்து புறம் சொல்றோம், அது எல்லாமே தவிர்க்கலாம். நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நம்ம வாழ்க்கையில சில சில நேரங்களில் வந்து நாமே நம்ம வாழ்க்கையை வந்து புரியாம நடத்திட்டு போறோம். என்னதான் நடக்குது, என்ன என்ன பண்றோம், எப்படி அதை வந்து இந்த விஷயத்தெல்லாம் சமாளிக்க போறோம், ஏன் இதெல்லாம் நடந்தது, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த தப்பான விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்டே இருப்போம். அது என்னவும் புரியவும் புரியவே புரியாது நம்மளுக்கு. ஸோ நீங்க என்ன சொல்லுவீங்களோ நான் அதே தான் சேமா சொல்லணும் அப்படின்னு இல்லை. ஸோ அதே மாதிரி தான் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நான் அதே தான் சேமா நினைக்கணும், அதுதான் உண்மை, அதுதான் வந்து கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கிறது எனக்கு கரெக்டாக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. ஸோ ஏன்னா நான் வந்த பாதை வேற, நீங்க வந்த பாதை வேற. ஏன்னா உண்மை, புத்தர் என்ன சொல்றாருன்னா, உண்மை என்பது ஒரு பக்கம் மட்டுமல்ல, முழுமையா பார்வையில் தான் உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சைடு மற்றவங்க சைடு சில சில டைம்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஊர்ல வந்து விவசாயிகள் இல்லை இல்லை அப்படின்னா வந்துட்டு இந்த ப்ரொஃபஷனலாக கார்பரேட் வேர்ல்டில் வேலை செய்கிறவங்கள பார்த்துட்டு உங்களுக்கு என்னங்கய்யா நல்லா நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கார்பரேட் லைஃப்ல இருக்கிறவங்க இந்த ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு என்ன ரொம்ப அவங்க அந்த ஃபார்மர்ஸ் சொல்லி சரி, அங்கே விவசாயம் பண்றது சரி, அவங்க சைடில் வந்து அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, உங்களுக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்றீங்க, ரொம்ப இயற்கையோட வாழ்றீங்க, ரொம்ப ரொம்ப நாள் வாழ்றீங்க, ஸோ அந்த மாதிரி வாழ்க்கை நம்மளுக்கு இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம். ஸோ இந்த சைட்ல இருந்து இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு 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 பேரும் வந்துட்டு நிறைய திங்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நம் வாழ்க்கையை நம்ம ஒரு ஒரு பக்கம் மட்டும்தான் பார்க்கிறோம். அந்த அந்த பார்வையை மாற்ற வைக்கிறதுக்காக வழிகள் தான் புத்தர் வந்து அஷ்டாங்க பாதைகள் அப்படின்னு கொண்டு வந்தார், 8 பாதைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நான் என்ன வந்து நான் ஒரு 3 பாகமா பிரிச்சிருக்கேன், எப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் பாகம் அப்படின்றத பார்க்கலாம்னா ஞானம், விஸ்டம். ஸோ அதில் என்ன வரும்னா right view, right intention. So எல்லாமே வந்து அவர் வந்து கரெக்டாக ரைட்டாக இருக்கணும், கரெக்டான பாதைக்கு போகணும், கரெக்டான இதில் இருக்கணும் அப்படின்னா இந்த 8 பாதைகளை வந்து நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னா நான் சொன்னேன்ல அந்த எக்ஸாம்பிள் வந்து மற்ற வாழ்க்கையில என்ன மற்ற பக்கத்தை பார்க்காம உடனே ஒரு டெசிஷன் எடுக்கிறதோ, ஒரே கோவப்படுறதோ, வந்துட்டு மற்றவங்களை வந்து புறம் சொல்றதோ, அது எல்லாமே தவிர்க்கலாம் இந்த பாதைகள். ஸோ நம்ம லைஃப் வந்து நான் ஒரு புக்கில் படித்தேன், இல்லை ஒரு நிறைய இடத்துலையும் பார்த்தேன். என்னன்னா, மனுஷன் வந்து சந்தோஷப்படுறதுக்கு எந்த காரணமுமே தேவையே இல்லை. சந்தோஷம்தான் அவனோட டிஃபால்ட் நேச்சர், டிஃபால்ட் எமோஷன் சொல்றாங்க. சந்தோஷமா தான் இருக்கணும், ரொம்ப கேரிங்கா அன்போட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா நம்ம அதை பண்றோமா, கொஞ்ச நேரம் எப்பயாவது நம்மளோட குழந்தைங்களை பார்க்கும்போது அந்த மாதிரி டைம்ல மட்டும்தான் பண்றோம். மற்ற டைம்ல வந்து யோசனை யோசனை யோசனை, இது என்ன பண்ணலாம், ஏன் இந்த வந்து வேதனை, ஏன் இந்த இது அப்படின்னு சொல்லிட்டு பத்தியே யோசிச்சுட்டே இருப்போம் நம்ம. எனக்கு தெரிஞ்ச எல்லா முக்காவாசி பேர், ஏன்னா என் வாழ்க்கையிலயும் இப்படிதான் இருந்திருக்கு. இப்பவும் அப்பப்போ வந்து நடந்து போயிட்டு தான் இருக்கும். நானும் பெரிய மாஸ்டர் ஆயிட்டேன் அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா மேலேயும் கீழேயும் இருக்கும். பட் ஆனால் எனக்குன்னு கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த விழிப்புணர்வு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 பெருசாகும், விரிவடையும். அதே மாதிரி தான் எல்லாருக்குமே. ஸோ அந்த ஒரு தாட்ஃபுல்ல தான், அந்த ஒரு விழிப்புணர்வுல தான் அவர் வந்து இந்த 8 பாதைகள் வச்சிருக்காரு. அவருக்கு என்னென்ன தோணியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் பாகம் நான் சொன்னல, ஃபர்ஸ்ட் பாகம் ஃபர்ஸ்ட் மாடியூல்னு வச்சுக்கலாம். அது வந்து விஸ்டம், அது வந்து ரைட் வியூ ரைட் இன்டென்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னன்னா சரியான பார்வை, வாழ்க்கையின் எது உண்மையோ அதை வந்து பார்க்கறது, கரெக்டான வியூ. கரெக்ட் வியூ அப்படின்னு சொல்றது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுச்சுவேஷன் நடக்கலாம், ஆனா வந்துட்டு நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை வந்து மாத்திப்போம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் வந்து இந்த சின்ன எக்ஸாம்பிள் தான் இது, நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. சில பேர் என்ன நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி வந்து டிவி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், டிவியோட இன்சூரன்ஸ் முடிய போகுது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்ட சொல்கிறேன். அந்த இன்சூரன்ஸ் முடியும் போது அவங்களுக்கு 3 இயர்ஸ் எக்ஸ்டெண்டட் வாரண்டி போட்டிருப்பாங்க. நம்ம வந்து அவங்க என்னன்னா அதை வந்து அந்த அந்த 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஏதாவது ஒரு டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி வந்து புதுசாக வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஜஸ்ட் ஒரு 10 நாள் முன்னாடி நம்மளே வந்து தேவையில்லாம அதை வந்து டேமேஜ் பண்ணிட்டு அந்த திருப்பி புதுசாக வாங்கிப்போம். என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அவன் தான் அவ்வளோ சம்பாதிக்கிறான்ல, அவன் தான் நிறைய வந்து நிறைய சம்பாதிக்கலாம், இதில் கொடுத்துட்டா என்ன ஆகிட போகுது, நம்ம அவனுக்கு நமக்கு பே பண்ணியிருக்கோம்ல அந்த இன்சூரன்ஸ், நம்ம பே பண்ணது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அது எல்லாமே ஒரு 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 நம்மளோட பார்வைக்கு என்ன பார்க்கணும் அப்படின்னா உண்மையை தான் பார்க்கணும். நம்ம உண்மையா இருக்கோம் அப்படின்னா இல்லை இது வந்து நிஜமாவே வந்துட்டு அது டிஃபால்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நம்மளாம் வந்து அது கொண்டு போய் சேர்றது அப்படின்றது வந்து ரொம்ப அது வந்து ஒரு நல்ல இன்டென்ஷனும் சரியா, நிறைய கரெக்டான வியூவும் கிடையாது. நான் சொல்றது அவங்க வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க, நம்ம இதை பண்ணா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசுனது வந்து அது ஒரு எக்ஸாம்பிளா நான் கொண்டு வரேன். ஸோ மற்றபடி எல்லாருமே இதுதான் பண்றோம் அப்படின்லாம் இல்லை. ஸோ நான் சொல்றேன், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிளா நீங்க வந்து அட்டாச் பண்ணி கான்டெம்ப்ளேட் பண்ணி அந்த என்னது சரியான பார்வை நம்ம வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாழ ஆரம்பிக்கணும். அதுக்கேற்ற பாதையை நம்ம அமைச்சுக்கிட்டு போகணும். ரெண்டாவது இந்த ஞானத்துக்குரிய பாகத்துல வந்து ரைட் இன்டென்ஷன், சரியான எண்ணங்கள். அந்த சரியான எண்ணங்கள்ன்றது இப்போ கூட சொன்னல, வெறுப்பு இல்லாம, ரொம்ப பேராசை இல்லாம, ரொம்ப கருணையுடன் நினைக்கிறது தான் ஒரு நல்ல எண்ணம்ன்றது. என்ன இன்டென்ஷனா இருக்கட்டும், என்ன சுச்சுவேஷன்லயா இருக்கட்டும், என்ன துன்பத்திலயோ இருந்தது, உங்களோட இன்டென்ஷன் எப்பவுமே வந்து மாறவே கூடாது. ரொம்ப வந்து சரியாக தான் இருக்கும். சரியான ஒரு பாதையில தான் அமைச்சிட்டு போகணும். ஸோ நம்மளுக்கு முன்னாடியே தெரியும், புத்தர் வந்து ஒரு அரண்மனையை விட்டு ஏன் வந்தாரு, அதன் பின்னணி நம்மளுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும்ல. சவுண்டு கிளியரா இல்லையா? இப்போ ஓகேங்களா? ஓகே. புத்தர் அவரோட பேலஸை விட்டு ஏன் வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவருக்கு நிறைய, அவர் பெரிய ஆள். முந்தா நேற்று கூட ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருந்தோம். என்னன்னா, அவருக்கு நிறைய விருந்து இருக்கும். ஒருத்தர் வந்து புறாவை சுட்டாரு, அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி நம்ம தர்மத்துல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு, ஸோ அந்தந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அந்த விழிப்புணர்வு வந்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு பாதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நடக்குது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்கு தான் அவர் தேடலா வெளில போனாரு. ஸோ அவருக்கு எல்லாமே இருந்தும் இது மட்டும் போதாது நம்மளுக்கு வாழ்க்கையில, வாழ்க்கையின் உண்மை என்ன இருக்கு, என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறதுக்காக எண்ணத்துடன் வெளில போனார். ஸோ அதுதான் சரியான பார்வை, சரியான எண்ணம். ஸோ இது ரெண்டு தான் வந்துட்டு நம்மளோட இந்த ஞானத்துக்குரிய பாகத்துக்குரிய ரெண்டு right view and right intention. So நம் மனசுலயோ இல்லை வந்து நெஞ்சில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கையா மாறுது. ஸோ நம்ம தாட் ப்ராசஸ் வந்து நம்மளோட இன்டென்ஷன் வந்து எந்த வேலையை பண்ணாலும் வந்துட்டு நம்மளுடைய எண்ணம் வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா வந்து இவங்க அப்படி பண்றாங்களே நம்மளும் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ, ஆனால் நம்மளுக்கு தெரியும் அது தப்புன்னு, ஆனாலும் மற்றவங்க எல்லாமே பண்றாங்களே அதை நம்ம பண்ணி தான் ஆகணும், அப்பதான் நம்ம வந்து அதிகம் நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஸோ இந்த இதை வச்சுட்டு அடுத்த பாகம் என்ன அப்படின்னா வந்துட்டு நற்பண்புகள். இதுவும் ரொம்ப முக்கியம். இந்த நற்பண்புகள் வந்து நம்ம பசங்க கிட்டயும் அது மாதிரி சொல்லிட்டே இருப்போம். பட் ஆனால் நம்ம வளர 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 நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அதை மாற்றிப்போம். இல்லை ஏன்னா மற்றவங்க அப்படி இருக்காங்க, நம்ம ஆஃபீஸில் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க, நம்ம கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பாஸ் அப்படி கத்துவார், அது அப்படியே வந்து நம்ம கீழே இருக்கிறவங்க கிட்ட வந்து அப்படியே கொட்டுவோம், அந்த ஃப்ளோ அப்படியே இருக்கும். ஏன்னா வந்து அவர் நம்ம கத்துறாரு, ஸோ இவங்களால தான் நம்ம திட்டு வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைவன்றவன் வந்து அந்த அவங்க கத்துறாங்க அப்படின்னா வந்து அவங்களோட பிஸ்னஸ் நடத்துறாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருக்கும், வீட்டில் நிறைய இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி நம்ம அதை எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு அதை வந்து கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்கள மாதிரியே இது பண்ணாம புரிய வச்சோம் அப்படின்னா வந்துட்டு வேலையும் ரொம்ப நல்லா நடக்கும். அது ஒரு ஒரு மரியாதைக்குரிய இதுவாகவும் எடுத்துக்கும். ஸோ இப்போ நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா, தப்பு நடந்திருக்கு, சரியா ப்ராஜெக்டை வந்துட்டு டெலிவர் பண்ணல அப்படின்னா, நீங்கள் ஒரு தலைவனாக இருந்துட்டு ஓகே என்னால தான் மிஸ்டேக், நான் சரியா பார்வையிடல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. இதுவே வந்துட்டு எல்லாருமே சூப்பராக போயிடுச்சு ப்ராஜெக்ட் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் என்னோட டீம் மெம்பர்ஸ் தான் காரணம், நான் ஜஸ்ட் சப்போர்ட் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து நம்ம போறவன் அப்படின்னா ஒரு கரெக்டான தலைவன். ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும் இதெல்லாம் அவங்களோட பேர் வெளில வரணும், இல்லை வந்துட்டு நம்மளை பத்தி ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்லாம் வந்து யோசிக்க மாட்டாங்க. ஸோ வேலை நடக்குதா, அது வந்து கரெக்டாக நடக்குதா அப்படின்னு மட்டும்தான் வந்து யோசிப்பாங்க. ஸோ அதில் வர இதுதான் நற்பண்புகளோட அந்த right speech, right action and right livelihood. Right ஸ்பீச்னா சரியான பேச்சு, ஓகேங்களா? வெறும் சரியான பேச்சுனா இப்போ பேசுறது, இந்த மாதிரி அழகா பேசுறது, இது பண்றது, நம்மளோட நம்ம சொன்னல இந்த இன்டென்ஷனோட, அழகான இன்டென்ஷனோட பொய் பேசாம பழி பேசாம நிதானமா பேசுறது, ஓகேங்களா? மற்றவங்களோட நம்ம அவங்களோட காலில் போய் எம்பத்தின்னு சொல்லுவோம், அவங்க சைடில் போய் நின்று பேசி அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேசுவோம், செயலோ இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சரியான செயல், ரைட் ஆக்ஷன். ஸோ இப்போ வந்து கொலையோ திருட்டோ தவறான உறவுகள் இல்லாமல் ரொம்ப ஒரு நேர்மையாக ரொம்ப அழகான வாழ்க்கை வாழ்றது தான் அந்த வந்து சரியான செயல் அப்படின்னு சொல்றது. அடுத்து வந்து ரைட் லைவ்லிஹுட், சரியான தொழில். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறேன். ஸோ மற்ற உயிர்களை தீங்காம நம்ம வந்து தர்மத்துடன் அதுக்கேற்ற ஊதியம் கிடைச்சி நம்ம அழகா வாழ்றோம். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், பேச்சாகட்டும், நம்ம செயலாகட்டும், நம்ம தொழில், நம்ம பண்ற தொழிலாகட்டும், அது எல்லாமே நற்பண்புகளுக்குரிய அந்த பாகத்துல வரும் அவர் புத்தர் சொல்றது. ஸோ நம்ம வந்து நம்ம நம்ம வார்த்தையை வந்து டக்குன்னு நம்மளோட எமோஷன்ஸ்லாம் வந்துட்டு டக்குன்னு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். அந்த ஒரு சின்ன ஒரு வார்த்தையை வந்து அவங்களோட அந்த ஒரு வாரம் கரெக்டாக ஒரு வாரம் ஃபுல்லாக வந்துட்டு மனசை வந்து ரொம்ப காயப்படுத்த ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணாமே வந்துட்டு மெதுவாக நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். ஸோ நானும் வந்து பெரிய கொஞ்சம் டைம் ரியாக்ட் பண்ணுவேன் கொஞ்சம் டைம். பட் ஆனால் வந்து ஒரு அவேர்னஸ் வந்துடும். நான் தான் முன்னாடி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த அவேர்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். இனிஷியலாக வந்துட்டு என்ன நடக்கும்னா, ஓகே நம்ம பேசுனதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓகே சாரி இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் சாரி கேட்போம். இல்லைன்னா வந்து கேட்போம். அதுக்கு அடுத்த வாட்டி சாரி முன்னாடி கேட்க மாட்டோம், இப்போ வந்து சாரி கேட்போம். அதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த அவேர்னஸ் அதுக்கப்புறம் டக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடியே வந்துடும். ஸோ நம்ம சொல்லவே மாட்டோம், ஸ்டாப் பண்ணிடுவோம். நம்ம மூஞ்சில கோவம் காமிப்போம், பட் ஆனால் எதுவும் சொல்ல மாட்டோம். அடுத்த வாட்டி கடைசியில என்ன ஆகும்னா, ரொம்ப காமா இருப்போம், சிரிச்சுட்டே மனசுல சிரிச்சுட்டே இருப்போம். அந்த மாதிரி வந்து அவங்கள வெறுப்பேற்ற மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். சரி ஓகே, அப்பவே வந்து சாரி சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் கூலானதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விழிப்புணர்வோட நம்ம செயல்பட ஆரம்பிப்போம். ஸோ வாழ்க்கையை மற்றவங்களுக்கு வலிக்க வைக்கிற தொழிலும் சரி, ஹர்ட் பண்ற தொழில், அதை அந்த மாதிரி வந்து தொழிலும் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய கர்மாக்கள் நம்ம போன வாட்டியும் பேசியிருக்கோம் நிறைய அதை பத்தி. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன தொழிலா இருந்தாலும் சரி, சரியா வாழணும் அப்படின்னா நம்ம சாத்தியத்தோட வாழ ஆரம்பிக்கலாம். ஸோ மூணாவது பாகம் அப்படின்னா வந்துட்டு மனக்கட்டுப்பாடு. இது வந்து ரொம்ப நம்மளோட தொழிலையும் சரி, நம்மளோட வேலை பண்றதும் சரி, நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ் மற்றவங்களோடையும் சரி, இது எல்லாமே வந்து இது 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 ரொம்ப தேவைப்படும் நமக்கு. ஸோ கவனத்தோட பேசுறது. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், நான் ஒரு ஒரு வார்த்தையும் வந்துட்டு எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ஃபுல்லாக இருக்கேன். நீங்கள் இப்போ கேட்குறீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தையும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ஃபுல்லாக அப்படியே வந்துட்டு இப்போ என்ன நடக்குது, வேற எதையுமே முன்னும் போகக்கூடாது பின்னும் போகக்கூடாது, மைண்ட்ஃபுல்லாக இப்போ கரண்ட் ப்ரெசன்ட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஒரு புத்தகமும் வந்து சொல்லியிருப்போம், பவர் ஆஃப் now அப்படின்னு சொல்லிட்டு எக்கார்ட் டோலே அவர்கள் வந்து ஒரு அழகான புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ண, ரொம்ப ரொம்ப முன்னாடி one of the best sellers அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்துல வந்து என்ன நிறைய சொல்லியிருப்பாரு. இப்போ நீங்க என்னென்ன பண்றீங்க அப்படின்னா வந்து அது வந்து அந்த ஆற்றலே வந்துட்டு உங்களோட வேலையெல்லாம் வந்து ஈஸியா முடிக்க வச்சிரும். ஸோ இது வந்து இந்த அஷ்டாங்க பாதை வந்து எந்த ஒரு மதமும் இல்லை, ஒரு ஆன்மீக நெடுஞ்ச இது வந்து ஜஸ்ட் ஒரு பாத்வே நம்மளுக்கு ஆக்சுவலி ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்வே, ஆன்மீக நெடுஞ்சாலைன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த வந்து நம்ம வாழ்க்கையோட நம்ம வந்து பயணிக்கும் போதும் வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த 8 இதுவும் சரி, லைட் நம்மளுக்கு அடிக்கிற மாதிரி ஒரு ஒரு வாட்டியும் நம்ம அதை பாஸ் பண்ணிட்டு போகும்போதும் நம்ம ரைட் ஸ்பீச்சாக இருக்கட்டும், ஓகேங்களா. ஸோ ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு கிலோமீட்டர் முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டெஸ்டினேஷன் வந்து ஒரு 500 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன், இல்லை 800 கிலோமீட்டர், ஒரு ஒரு 100 கிலோமீட்டரும் வந்துட்டு ஒரு ஒரு இந்த பாதைன்னு வச்சுக்கிட்டாங்களோ, ஸோ அந்த ஒரு பாதையை தாண்டி போக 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 அந்த ஒரு டெஸ்டினேஷன், அந்த ஸ்பிரிச்சுவல் டெஸ்டினேஷன் சொல்ற அந்த அந்த என்லைட்மெண்ட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழிப்புணர்வோட நம்ம வாழ்ற வாழ்க்கையை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்றாரு. நாளைக்கு வந்து ஒரு ஒரு பாதையை எடுத்துட்டு அதை வந்து கரெக்டாக பண்ண முடியுதா, உண்மையா இருக்க முடியும், உண்மையா மட்டும் பேச முடியுதா, மற்ற எந்த இதுவும் பண்ணாம மற்றவங்களுக்கு ஹர்ட் பண்ண முடியலையா, முடியாம பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இது ஒரு அன்பான வேண்டுகோள். இது வந்து ஒரு ஒரு டாஸ்காக எடுத்துட்டு நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க உங்களோட சேஞ்சஸே தெரியும். இப்போ ஏன் பொய் சொல்ல போறோம், பொய் சொல்லணும், பொய் சொல்லணும் அவசியமே இல்லை. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து நிறைய நிறைய கிடைக்கணும், நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ அதனால வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக நீங்கள் எடுத்துட்டு பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா, அந்த ரைட் ஆக்ஷன்ஸ் சொன்னல, ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்க கொண்டு வர ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வந்துட்டு இதை வந்து நீங்க உங்களோட குழந்தைங்களுக்கு, புதுசா வர குழந்தைங்களுக்கு, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு எனர்ஜி பாஸ் ஆகும். ஸோ உங்களை பார்த்து அவங்களும் வந்து மாற ஆரம்பிப்பாங்க. நீங்க வந்து போய் சொல்லணும்னு இல்லை. இப்போ நீங்க ஃபேமிலியா வெளில கூட்டிட்டு போறீங்க அப்படின்னா உங்களோட நீங்க தான் தலைவர்னு வச்சுக்கோங்களேன். நீங்க உங்களோட ஆக்ஷன்ஸ் பார்த்து ஓகே இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பசங்களாம் மாற ஆரம்பிப்பாங்க. ஸோ அது ஒரு எக்ஸாம்பிள்ஸாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வீட்லேயும் சரி எல்லாருமே பார்க்க ஆரம்பிப்பாங்க. பட் ஆனால் இந்த ரெஸ்பெக்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க என்ன ஸ்பிரிச்சுவலா என்லைட்டடாக ஆகணும், அழகான பாதை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட லைஃப்பை வந்து நீங்க வந்து சார் சொல்லுவார்ல, சிற்பி போல வந்து செதுச்சுக்கணும். தேவையில்லாத ஒற்றை எல்லாத்தையும் அகற்றிட்டு ஒரு அழகான வந்து சிலை வரணும் அப்படின்னா வந்துட்டு நீங்க எல்லாத்தையும் தேவையில்லாதவற்றை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுவா நடக்கும். ஸோ அந்த இன்டென்ஷனோட நீங்க பழக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஓகே ஓகே நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சந்தோஷமா இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ஆல்ரெடி நம்ம உயர்ந்த நிலையில இருக்கும். அதை வந்து நான் வந்து ஒரு 3 பாகமா பிரிச்சிருக்கேன். முதல் பாகம் நம்ம பார்த்தபடி ஒன்று ஞானம், ஞானோதயம், wisdom, right speech, right view and right intention, சரியான பார்வை, சரியான எண்ணங்கள். ஸோ இதெல்லாமே நம்ம எக்ஸாம்பிள்ஸோட நம்மளும் பார்த்தோம். ஸோ அதெல்லாமே ஒரு இதை கடைப்பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ராமிஸும் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் ஒன்று. அப்புறம் பாகம் 2, ரெண்டாவது மாடியூல் என்ன சொல்லியிருக்கேன்னா நற்பண்புகள், right speech, right action and right livelihood. So சரியான பேச்சு, சரியான செயல், சரியான தொழில். ஸோ எப்படி பேசுகிறோம், எப்படி வந்து நம்ம செயலில் கொண்டு வந்து காமிக்கிறோம், சரியாக செய்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரியான தொழிலும் எடுத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மூணாவது பாகம்ன்றது வந்து மனக்கட்டுப்பாடு. என்னென்னா right effort, right mindfulness and concentration, சரியான முயற்சி, சரியான கவனம், சரியான கான்ஷியஸ்னஸ், ஒருமைப்பாடு, மனதை கொண்டு தியானம் செய்வது, அதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னோம். ஸோ இதில் வந்து புத்தர் வந்து என்ன சொல்ல வராரு, எப்படி வந்து நம்மள ஒரு அவரோட பாதைக்கு, என்லைட்மெண்ட் பாதைக்கு, அவரோட பாதைன்னா எல்லாருமே ஒரு ஒரு நல்ல மனிதராக, ஒரு நல்ல செயல்குரிய மனிதராக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கொண்டு செல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுதான். ஸோ இதுதான் இன்னியோட ரீகேப்.
இத்துடன் முடிச்சுக்கிறேன்.